பாப்புலாரிட்டி எங்களுடைய புகழ் இந்த மாதிரி நடிகர்களாக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடித்தடி சிறைச்சாலை தம்பி என் மரியாதைக்கு மதிப்புக்குரிமை திருமாவளவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு அவங்கெல்லாம் தான் ரியல் ஹீரோ காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான் அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா புறங்கள் இருந்து மனிதன் பிறந்தான் சொல்றாங்க இவனுக்கு எல்லாம் வந்து புதுசா மனுஷன் ஆகல ஒரு ஆஃப் வேல் அப்படியே நின்றுட்டாங்க அதனாலதான் அந்த புத்தி இருக்குது பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு நடத்தும் இந்த மாபெரும் கூட்டத்திலே கலந்து கொள்வது என்னுடைய கடமையாகவும் என்னுடைய பெருமையாகவும் நான் கருதுகிறேன் விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வை மேலும் மேலும் கொண்டு காத்தா விஞ்ஞானிகள் வந்து பல விதமான கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க அதன் மூலமாக மனித வாழ்க்கை மிகவும் எளிமையாயிட்டிருக்கணும் அதுதான் வந்து விஞ்ஞானிகளுடைய முதன்மையான விஷயம் ஆனால் இங்கே சில குறைகார பாவிகள் மனிதர்களை கொல்வதற்காக அந்த விஞ்ஞான வளர்ச்சியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது அதுவும் காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலைங்க எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேலே அந்த குண்டு போடுறாங்க அந்த குழந்தைகள் சாகிறதையெல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியாக படுத்து தூங்குவான் அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா புறங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்கிறாங்க இவனுக்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகலை ஒரு ஆஃப் வேல் அப்படியே நின்றுட்டாங்க அதனால தான் அந்த புத்தி இருக்குது இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது இப்படித்தான் இலங்கையிலே தமிழீழ மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட தமிழ் தமிழீழ சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் போராளிகள் மட்டுமல்ல அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள் இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது எல்லாரும் நினைக்கலாம் சென்னையில் ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு நிற்கும் ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் சேர்ந்துடும் இன்னைக்கு ஒண்ணு இல்ல அமெரிக்கால ஒரு பட்டாளத்துல பணிபுரிகிற ஒரு பெண் இன்னொரு ஆண் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும் போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வர்கள் மிகவும் அதை பார்க்கும் பொழுது அப்படி நம்மளுக்குள்ளேயே ஒரு உணர்ச்சி கொஞ்சிறது இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை இங்கிருக்கும் தலைவர்களுக்கும் அங்கிருக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா சினிமாவில் நடிக்கிறோம் நானும் தம்பி பிரகாஷ்ராஜ் நடிக்கிறோம் வெற்றிமாறன் நபரு அமீர் எல்லாரும் நடிக்கிறோம் எல்லாம் வந்து அது ஒரு வியாபாரம் எங்க எங்ககிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது அந்த திறமையை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம் எங்க குடும்பத்தை காப்பாத்துறோம் ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி எங்களுடைய பிரபல்யம் எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம் இங்கே தலைவர்கள் போராடுறாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து சிறைச்சாலை என்பது சர்வசாதாரணம் ஆயிடுச்சு தம்பி திருமுருகன் காந்திக்கெல்லாம் அது ஒரு சாதாரண விஷயம் இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடித்தடி சிறைச்சாலை அப்படிங்கிறதுல தம்பி என் மரியாதைக்கு மதிப்பு குரும எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு அவங்க எல்லாம் தான் ரியல் ஹீரோ அவங்க தான் உண்மையான ஹீரோ இந்த மேடையில் உட்கார்ந்து தான் ரியல் ஹீரோஸ் நாங்கெல்லாம் நிழல் ஹீரோ அதை புரிஞ்சுக்கணும் ஆகவே இந்த மாதிரி உலகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக புரல் கொடுக்கும் பொழுது அனைத்து மக்களும் சேர்ந்து புற கொடுக்க வேண்டும் என்பது கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் இதில் மதம் கிடையாது ஜாதி கிடையாது கடவுள் கிடையாது நாடு கிடையாது எதுவும் கிடையாது மனித நேயம் ஒன்றுதான் இருக்கிறது என்பதை நான் கூறிக் கொள்ள விரும்புகிறேன் இது இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் நினைச்சிடாதீங்க இது மனித நியாயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம்

திராவிட கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் உலகம் முழுக்க இருப்பவர்கள் இது வந்து மதமா பிரிச்சு பார்க்க கூடாது குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் மனித உயிர்களை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள் உலகத்தில் இருக்கும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இசத்தை சேர்ந்தவர்களும் நாட்டை சேர்ந்தவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகை தடுத்து நிற்பதற்காக உரத்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும் குரல் கொடுத்து இந்த இனப்படுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக வேண்டி விடைபடுகிறேன் நன்றி வணக்கம்